ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த மரத்தில் இருக்கிற வாழைப்பூ எடுத்து நம்ம வாழைப்பூ வடை செய்யலாம் வாங்க. இது பாருங்கள் வாழைப்பூ. இந்த வாழைப்பூ எடுத்து நான் க்ளீன் பண்ணி வாழைப்பூ வடை செய்ய போகிறேன். அதுதான் எங்கள் அம்மா வீடு, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் எங்கள் வீடு இருக்குது. இது ஃபுல்லாக வாழைத்தார் விட்டாச்சு. அதனால் இப்போ இந்த வாழைப்பூ எடுத்து நம்ம வாழைப்பூ வடை செய்யலாம் வாங்க. அது செய்யறதுக்கு நான் கடலைப்பருப்பு ஆல்ரெடி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அந்த கடலைப்பருப்பில் வந்து இஞ்சி பூண்டு வேணுன்னா பட்டை அதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. பட் நாங்கள் இஞ்சி பூண்டு மட்டும் ஆட் பண்ணுவோம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ வாழைப்பூ கட் பண்ணிவிட்டு அதுக்கு ஆனியன், பச்சை மிளகாய், கொத்தமல்லிலாம் எடுத்து வச்சாச்சு. அது லைட்டாக கீரை கூட போடலாம், பட் நாங்கள் மாலை போட்டுறதால கீரை சாப்பிடக்கூடாது. அதனால் இப்போ இந்த அளவுக்கு நாங்கள் மிக்சியில் எடுத்து பருப்பு அரைச்சி வச்சுட்டோம். இப்போது கொத்தமல்லி, பச்சை மிளகாய், நெக்ஸ்ட்டு ஆனியன் போடுறோம். ஆனியன் போட்டு நெக்ஸ்ட்டு வாழைப்பூவும் அதிலே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் உப்பு போட்டதை பார்க்க அந்த பருப்புலேயே போட்டு உப்பு அரைச்சிட்டோம் நாங்கள். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நமக்கு தேவையான அளவுக்கு உருண்டை பண்ணி எடுத்து வச்சுட்டா நம்ம தட்டி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தட்டி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நாங்கள் மேலேருந்து கீழே எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டோம் அடுப்பு. நான் எண்ணெய் வந்து இப்போது கடாயில் வந்து ஊற்றி சூடு பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் மாமியார் வந்து உருண்டை பிடிச்சி வச்சிட்ருக்காங்க பாருங்கள். இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி வச்சா போதும். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சி காஞ்சிட்ருக்கு. இப்போது தட்டி விடுங்க. ஒரு ஒரு உருண்டையை எடுத்து தட்டி விட்டு நல்லா அந்த பாய் ஆயில் வந்து பாயில் ஆகிட்டு அந்த மேலே ஒரு மாதிரி நுர மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது வந்து கம்மியாகும் போது நம்ம வடை எடுத்துட்டால் வாழைப்பூ வடை ரெடி ஆகிடும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ தட்டி தட்டி விட்டுட்ருக்கோமா.
நல்லா தட்டி விட்டதுக்கப்புறம் இந்த சைடு அந்த சைடு ஒரு கம்பியை வச்சு திருப்பி விட்டுகிட்டே இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ட்ரை பண்ணுங்கள். நல்லா கோல்டன் கலரில் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும்போது நம்ம எடுத்துட்டால் வாழைப்பூ வடை ரெடி ஆகிடும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நான் எடுத்துட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா?